புதுச்சேரி கால்நடைத்துறை சார்பில் நாய், பூனை, பறவை கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் நடந்தது. இருபது வகையை சேர்ந்த இருநூறு நாய்கள், மூன்று வகையை சேர்ந்த பத்து பூனைகள், ஆறு வெளிநாட்டு பறவைகள், போலீஸ் துறையை சேர்ந்த ஆறு நாய்கள் இதில் பங்கேற்றன. நாய்களுக்கு அணிவகுப்பு செய்தல், கட்டளைக்கு கீழ்ப்படிதல் உள்ளிட்ட முறையில் போட்டிகள் நடந்தது. நாய்களின் சிறப்பான ஆட்டம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இறுதியில் வெற்றி பெற்ற பத்து நாய்கள், மூன்று பூனைகள், மூன்று பறவைகளுக்கு வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பரிசுகள் வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை கால்நடை இயக்குநர் லதா மங்கேஷ்கர், இணை இயக்குநர் குமரன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நாய் வளர்த்துட்ருக்கோம். நான் கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே எங்கள் வீட்டில் நாய் வளர்த்துட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்க எப்படியோ அந்த மாதிரி தான் நாய்க்குட்டியும். எங்கள் வீட்டில் ஒரு ஆறு ப்ரீடு இருக்குது. கிரேடியன், கிரேடியனில் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். Boxer, German shepherd, golden retriever, புதுசாக இப்போ சிட்ஸு வந்திருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாக் ஷோ வந்து ஒரு நல்ல அவேர்னஸை க்ரியேட் பண்ணுது. நிறைய பேர் வந்து நாய்களை வளர்த்துட்டு அதை வந்து கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறமா ரோட்லெல்லாம் விட்டுடுறாங்க. அது மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்க நாய்ங்க பார்த்திங்கன்னா எங்கள் எங்களோட ஒருத்தவங்கள தான் நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களோட நாயை வந்து நாங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக ஹைஜீனிக்காக வளர்த்துட்ருக்கோம், ஹெல்த்தியாக வளர்த்துட்ருக்கோம். ஃபுட்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து தான் கொடுப்போம். நாய்க்காகவே எங்கள் வீட்டில் ஒரு பிளேஸ் வச்சு பார்த்துட்ருக்கோம் ஆறு வெரைட்டியுமே. இன்றைக்கி நாங்கள் ஒரு அஞ்சு வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் வாங்குகிறோம் வாங்கலைன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். நாங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக வச்சுருக்கோம், ஹைஜீனிக்காக வச்சுருக்கோம். நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் கொண்டு வராங்க. எல்லாருமே அவ்வளோ பாசமாக பார்த்து கொண்டு வராங்க. அவங்க வீட்டில் ஒரு மெம்பர் மாதிரி பார்த்துக்கிறாங்க. நாய் எல்லாரையுமே அவ்வளோ அழகாக கொண்டு வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து இந்த நிகழ்ச்சி வருஷம் வருஷம் நடத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அவேர்னஸ் க்ரியேட் ஆகுது. ஏன்னா ஒரு ஒரு வருஷம் வளர்க்குறாங்க, ரெண்டு வருஷம் வளர்க்குறாங்க நாய்களை. அதுக்கப்புறமா அவங்களுக்கு உடம்பு முடியலன்னா கொண்டு போய் ரோட்டில் விட்டுறாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போகுது, அதை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு வருஷம் பார்த்துக்கான பயனே இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரும் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக நாயை பார்த்துக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இந்த ப்ரோக்ராம் வருஷம் வருஷம் வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் இதை வந்து செவன் மந்த்ஸாக வளர்க்குறோம். ஸோ இது பேர் வந்து ப்ளூ. எங்கள் வீட்டில் வந்து ஆக்சுவலி நாயும் வச்சுருக்கோம். ஸோ பூனை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி வாங்கி வளர்க்குறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் கேட் ஃபுட் மட்டும்தான் அப்படி வச்சு தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. இங்கே கேட் நான் டாக்ஸ் அண்ட் கேட் ஷோன்னு சொன்னாங்க. ஸோ சரி டாகி டாகியும் கூப்பிட்டு வந்திருக்கோம். ஸோ பூனையும் கூப்பிட்டு வரலாம் இந்த வாட்டி. போன வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ இந்த வாட்டி கேட் கூப்பிட்டு வந்திருக்கோம். பூனை வளர்க்குறதுல தப்பு இல்லை. Because எல்லாருமே வந்து பூனை வளர்க்குறது வந்து இது ஒரு ஒரு அவசகுணமாக சொல்கிறாங்க. ஸோ இல்லை அதெல்லாம் கிடையாது, அதுவும் ஒரு ஒரு ஜீவராசி தானே. ஸோ அதனால வளர்க்கலாம், தப்பு இல்லை.
ஸோ இவங்க பேர் வந்து மாணிக் பாஷா. இவங்க ஃபைவ் மந்த்ஸ் ஓல்ட். ஸோ இவங்களை வந்து நாங்கள் எல்லா வேக்சினும் போட்டு எல்லாமே ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நிறைய பேர் வந்து பெட்ஸ் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் ந நடுவில் விட்டுட்டு போயிடுறாங்க. பட் நாங்கள் அந்த மாதிரி இல்லை. பட் எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு தான் வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. நாங்களும் ஹாப்பியாக இருக்கோம், பெட்ஸும் ஹாப்பியாக இருக்குது, எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும். Thank you.